நண்பர்களே, மழைக்காலம் வந்துட்டாலே பொதுவாக இது மாதிரி கொசு மருந்து அடிக்கக்கூடிய பழக்கம் நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்த்துருப்போம். இன்றைக்கி எங்கள் ஊரில் இது மாதிரி கொசு மருந்து அடிக்க வந்தாங்க. பசங்களும் பின்னாடி என்ஜாய் பண்ணிட்டே ஓடிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இந்த கொசு மருந்து அடிக்கும் போது பசங்க பின்னாடி ஓடுறது அப்படிங்கிறது நான் சின்ன வயசாக இருக்கக்கூடிய காலத்துலேருந்தே இருக்குது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இந்த கொசு மருந்து மூலமாக நடந்துச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்கள் மத்தியில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரீட்சை லீவு நாட்களில் வீட்டு வாசலில் சின்னதாக கடை போடக்கூடிய ஒரு பழக்கம். கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், மாங்காய் இது மாதிரி வீட்டு வாசலில் சின்னதாக வச்சு அதை வியாபாரம் பண்ணுவாங்க. அதில் கிடைக்கக்கூடிய 1 ரூபா 2 ரூபா லாபத்தை வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவாங்க. நானும் செஞ்சிருக்கிறேன். அது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த பழக்கம் படிப்படியாக குறைஞ்சி இப்போ உள்ள பசங்கள்கிட்ட இல்லை. இது மாதிரி நம்முடைய நண்பர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் தீபாவளி நேரத்தில் சின்னதாக ஒரு வெடிக்கடை போட்டிருந்தார். பெரிய வெடிக்கடையில் போயிட்டு வெடி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலில் ஒரு 100 ரூபா 200 ரூபா உள்ள ஒரு வெடியை வச்சு வியாபாரம் பண்ணுவார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இது மாதிரி கொசு மருந்து அடிக்கக்கூடிய வண்டி நம்மளை நோக்கி வருது. நானும் அந்த கடை பக்கத்தில் நிற்கிறேன். பின்னாடியே ஒரு 20-30 பசங்க கத்திக்கிட்டே ஜாலியாக வர்றாங்க. வந்து இந்த வெடிக்கடையை தாண்டி அந்த புகை வண்டி போகுது, புகை மூட்டம் ஆகுது. டோட்டலாக புகை மூட்டம் கிளியர் ஆக போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா வெடிக்கடையில் ஒரு வெடி கூட கிடையாது. அந்த பசங்க அப்படியே சூறையாடிட்டு போயிட்டாங்க. இதை வந்து பிற்காலத்தில் நம்ம பெரிய ஆளை வளர்ந்து வந்து இதை வந்து நான் யோசிச்சு பார்க்கும்போதெல்லாம், இந்த புகை வண்டி நம்மளை கிராஸ் ஆகி போகும்போதெல்லாம் அதை நினச்சி நான் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமான நிகழ்வாக ஆசைப்பட்டு பார்ப்பேன். இது மாதிரி உங்களுக்கும் சின்ன வயசில் இந்த புகை வண்டி சம்மந்தமாகவோ அல்லது வேற ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். இப்படி ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லணுங்க. இதை வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ஒரு 5 நிமிஷம் தான் அந்த புகை வண்டி பின்னாடி நான் போயிருப்பேன். ஒரு கெமிக்கலோட எஃபெக்ட் வந்து அதுக்கு மேலே நம்மளால் நிற்க முடியல, நான் வந்துட்டேன். ஆனால் இதை ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த கொசு மருந்து சுமந்துக்கிட்டு தெரு ஃபுல்லாக அடிச்சுட்டு போகிறாங்க அந்த தூய்மை பணியாளர்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம தூய்மையாக இருக்கணும், தெரு தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பல சிரமங்களை தாங்கி அவங்க அந்த வேலை பார்க்குறாங்க. உலகம் முழுவதும் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அவங்க உலக மக்கள் அனைவராலும் நன்றி சொல்ல தகுதியான ஒரு மக்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் நினைவூட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.